வணக்கங்க, என்னுடைய பேர் பாலாஜி குமார். நான் கோயம்புத்தூர் மாவட்டத்தில் செம்மேடு கிராமத்துலேருந்து பேசுகிறேன். ஒரு 4-5 வருஷமா நான் ஒரு மாட்டு பண்ணையை ரன் பண்ணிட்டு இருக்கேன். முதல்ல ஒரு 40-45 மாடுகள் வரைக்கும் வச்சிருந்தேன். இடையில கடுமையான விலையேற்றம், சில சூழ்நிலைகள்னால மாடுகளை கரெக்டாக கவனிக்க முடியல, செய்ய முடியல. அப்புறம் அந்த பள்ளியில் RP மாட்டு தீவனம் அப்படின்னு ஒன்று யூடியூப்ல, நெட்ல பக்கத்து தோட்டத்துக்காரங்க எல்லாருமே பார்த்து சொன்னாங்க. சரி, நான் நேரில் வந்து விசாரிச்சு பார்த்து 2 மூட்டை சாம்பிள் எடுத்துட்டு போனேன். ரெண்டே ரெண்டு பொருள் தான் எடுத்துட்டு போனேன். மாட்டு தீவனத்துல கலப்பு தீவனமும் மக்காச்சோள புண்ணாக்கும். பார்த்தீங்கன்னா என்ன, ஏதோ பல இடத்துல நம்ம தீவனம் வாங்குறோம், அது மாதிரி நினைச்சிட்டு இதையும் நான் வாங்கினேன். ஆனால் நான் எதிர்பார்த்ததை விட நல்ல ரிசல்ட்டாகவும் இருந்துச்சு, விலை கம்மியாகவும் இருந்துச்சு, மாடுகள் நல்லா சாப்பிட்டுச்சு. அதனால எந்த பிரச்சனையுமே கிடையாது. இதே நம்ம ரெகுலராக கண்டினியூ பண்ண ரெகுலராக ஒரு இப்போ எனக்கு தெரிஞ்ச ஒரு 1 இயராக எடுத்துக்கிட்டு இருக்கேன். ஆனால் ரிசல்ட் வந்து இப்போ எதிர்பார்த்ததே பயங்கரமா இருக்கு. எப்படி 45 உருப்படி படிப்படியாக குறைச்சிட்டு வந்தேன்னா, இன்னைக்கு படிப்படியாக நான் மாடுகளை கூட்டிட்டு இன்னைக்கு நம்ம பட்டியல பார்த்தீங்கன்னா ஒரு 46 உருப்படி வரைக்கும் கொண்டு வந்து சேர்த்துட்டேன். இது வந்து எப்படி அப்படின்னா, என்னால நம்ப முடியாத அளவுக்கு அந்த மாற்றங்கள் நிறைய இருந்துச்சு. மாடுகளுடைய வளர்ச்சியும் சரி, பாலுடைய ஈல்டும் சரி, குவாலிட்டியும் சரி. நான் என்னுடைய ஆசைக்கே ஒரு 100 மாடு வரைக்கும் வைக்கணும்னு ஆசைப்படுறேன். ஆனா அதை நோக்கி இப்போ நான் பயணப்பட ஆரம்பிச்சிருக்கேன். RP மாட்டு தீவனத்தினால அது கைகூடுன்னு நான் நம்புறேன். இதுக்கு மேல என்ன சொல்றதுக்கு என்ன இருக்கு? நீங்க எல்லாரும் பழனிக்கு வரணும். RP மாட்டு தீவனத்தை பத்தி பாருங்க, விசாரிங்க, வாங்கி பாருங்க. ரொம்ப நன்றி, வணக்கம்.